அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின் தாங்க பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி தமிழில் நம்ம பார்க்க போகிறது 21வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இயல் 4 ஸ்டார்ட் பண்ணி நம்ம வேகமாக போயிட்டுருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் இதையும் நம்ம வந்து முடிக்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்துருந்த கேள்விக்கான ஆன்சரை நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். லாஸ்ட்டாக நம்ம கொடுத்துருந்த கேள்வி நாங்கள், மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால், மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் எனில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது அப்படின்றதான் நான் வந்து உங்களுக்கு வந்து கேட்டிருந்தேன். இதில் எங்கெங்கே அடிகோடிட்டுருக்கோம்? நம்ம மாயத்தால் அப்படின்ற இடத்தான் அடிகோடிட்டுருக்கோம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீராத அப்படின்னு போட்டிருக்கீங்க. மாளாத அப்படின்றதுக்கு தான் வந்து தீராதன்னு வரும். ஓகேங்களா? ஏன்னா மாளாததுக்கு நம்ம அடிகோடலை. எங்கே அடிகோடிட்டுருக்கோம்? தீராத அப்படின்றதுக்கு தான் நம்ம வந்து அடிகோடிட்டுருக்கோம். அதனால் வந்து நீங்கள் எதை தான் நீங்கள் சொல்லணுமா? அப்போ மாயத்தால் அப்படின்றதுக்கு தான் நீங்கள் ஆன்சர் சொல்லணும். அப்போ மாயத்தால் அப்படின்னா வந்து எது வரணுங்க? விளையாட்டு. ஸோ மாயம்னா எதை குறிக்கக்கூடியது? விளையாட்டு. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி தான் வந்து வரணும். ஓகேங்களா? அப்போ சுடினும் அப்படின்றதான் வந்து அதுக்கான ஆன்சர் தான் சுட்டால் வரும். நோயாளன் அப்படின்றது தான் நோயாளியை குறிக்கக்கூடியது. மாயத்தால் அப்படின்னா விளையாட்டை குறிக்கக்கூடியது. மாளாத அப்படின்னா தீராத, அதுக்கான மீனிங். ஓகேங்களா? ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? ஸோ இங்கே சொற்பொருள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்றத நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். விசும்பு அப்படின்னா வானம். ஆமாங்க, கரெக்டுங்க. விசும்புனா வானம். ஊழி, ஊழி அப்படின்னா யுகம், இதுவும் கரெக்டு தான். ஊழ், ஊழ் அப்படின்னா முறை, இதுவும் கரெக்டு தான். தன்பயல் அப்படின்னா வெப்பக்காற்று, தவறுங்க. தன்பயல் அப்படின்னா என்னதுங்க? குளிர்ந்த மழை. ஓகேங்களா? ஸோ குளிர்ந்த மழை அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்பயல் வரணும். வெப்பக்காற்று அப்படின்றது தவறு. அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது, மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? பாருங்க, மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கு அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? அப்போ எங்கே அடிகோடிக்கப்பட்டிருக்கு? பீடு அப்படின்ற இடத்துல தான் அடிகோடிட்டு இருக்கு பாருங்க. அப்போ பீடு அப்படின்றதோட பொருள் என்னதுங்க? சிறப்பு. அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். பீடு அப்படின்னு என்னது? சிறப்பு. ஓகேங்களா? ஸோ ஆர் தருபு, ஆர் தருபு அப்படின்னா தான் என்னதுங்க? வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. ஆர் தருபு அப்படின்னா தான் வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. ஈண்டி, இதோ இருக்கு பாருங்க, ஈண்டி. ஈண்டியோட மீனிங் தான் செறிந்து திரண்டு. ஈண்டியோட மீனிங் தான் செறிந்து திரண்டுன்னு வரணும். ஓகேங்களா? அப்போ பீடுக்கான மீனிங் சிறப்பு. ஓகேங்களா? பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? பாருங்கள், இலக்கண குறிப்பிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. இதில் பொருந்தாமல் எது இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஊழ் ஊழ். ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக்குங்க, ஒன்றா சேர்ந்துட்டுருக்கு. ஊழ் ஊழ் அப்படின்னு தனித்தனியாக இருக்கணும், அல்லது அடுக்கு தொடர். இது கரெக்டு தான். வளர்வானம், வளர்வானம் அப்படின்றது உண்மை தொகை, தவறுங்க. ஏன்னா வளர்வானம் அப்படின்றது என்ன வரணும்? வினைத்தொகை. வளர்வானம் அப்படின்றது வினைத்தொகை. அப்போ உண்மைத்தொகை வரக்கூடாது. அப்போ பி தான் அங்கே தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். செந்தி, செந்தி அப்படின்னா பண்புத்தொகை, இது கரெக்டு தான். வாரா, வாரா ஒன்றன், வாரா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், இதுவும் கரெக்டு தாங்க. அப்போ இங்கே பி தான் தவறாக இருக்குது. வளர்வானம் அப்படின்னா என்ன வந்திருக்கணும்? வினைத்தொகை வந்திருக்கணும். ஓகேங்களா? சூப்பர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். கிளர்ந்த, கிளர்ந்த, கிளர் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ. ஓகேங்களா? ஸோ இது கொஸ்டின் வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் விட்டுருக்கேன். பகுவாத உழப்பிரகணத்தில் தவறானது எது அப்படின்றத வந்து கொஸ்டினுங்க. இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றதான் கொஸ்டின், நான் கம்ப்ளீட் பண்ணல. கிளர் அப்படின்னா பகுதி, கரெக்டு தான். இத்துனா வந்து சந்தி, இத்து இந்தனா இந்தானது விகாரம், இதுவும் கரெக்டு தான். ஆ அப்படின்றது வினையச்ச விகுதி, தவறுங்க. ஆ அப்படின்றது என்ன வரணும்? பெயரச்ச விகுதி. ஆன்றதுனா வரணுங்க, பெயரச்ச விகுதின்னு வரணும். ஊ ஈனா தான் வினையச்ச விகுதின்னு வரணும். ஓகேங்களா? அப்போ ஆன்றது இங்கே பெயரச்ச விகுதி, அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. மீதி எல்லாமே சரியாக இருக்குது. டி தான் இங்கே இதுக்கான ஆன்சர். அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன நிரூபித்தவர் யார்? ஸோ நம்ம பால்வீதி போலவே பல்வேறு விதமான பால்வீதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபித்தவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெட்வின் அப்பிள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஹெட்வின் அபிள் அப்படின்றவர் தான் வந்து 1924லேயே வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, நிரூபிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ கலீலியோ பற்றி உங்களுக்கு தெரியும். கோப்பர்னிக்கஸை பற்றி சொல்லுவோம். கோப்பர்னிக்கஸ்னால் என்னதுங்க? சூரிய மைய கோட்பாடு. சூரியனை மையமாக வச்சு தான் செயல்படும் கோப்பர்னிக்கஸ். தாலமி வந்து பார்த்தீங்கன்னா புவி மைய கோட்பாடை சொல்லியிருப்பார். புவியை வந்து மையமாக வச்சுன்னு சொல்லி தான் புவி மைய கோட்பாடை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? சூப்பர். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். ஆறாவது கேள்வி. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் சிறியாக பெரியோன் தெரியின். ஓகேங்களா? அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் அப்படின்னா அண்டப்பகுதி வந்து ஒன்று உருண்டை வடிவத்தில் இருக்குது அப்படின்ற செய்தியை 1300 வருடங்களுக்கு முன்னாலே ஒருத்தர் வந்து தெரிவிச்சிட்டாருங்க. ஸோ அதுதான் யாருன்னு நம்ம கேட்குறோம். யாருங்க? சூப்பர். திருவாசகத்தில் மாணிக்க வாசகர். சி தான் இதுக்கான ஆன்சர். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்டப்பகுதி உருண்டை வடிவத்தில் இருக்குதுன்றத மாணிக்க வாசகர் 1300 வருடங்களுக்கு முன்னாலே வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காரு, தெரியப்படுத்தியிருக்காரு. அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? சங்க நூல்களிலே ஒரு பண்ணோடு பாடப்பட்ட அந்த நூல் எது? சூப்பர். எதுங்க? பரிபாடல். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சங்க நூல்களிலே பண்ணோடு பாடப்பட்ட நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பரிபாடல் அப்படின்றதான் வந்து பண்ணோடு பாடப்பட்ட நூல். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். பரிபாடலுடன் தொடர்பற்றது எது? ஸோ பரிபாடலை சார்ந்த 4 கூற்றுகள் நான் தனித்தனி கேள்வியாக கேட்காம ஒரே கொஸ்டினில் முடிச்சிட்டேன். ஸோ பொறுமையாக பார்த்துட்டு ஆன்சர் எடுங்க. ஓகேங்களா? ஸோ நேரம் நீங்கள் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இந்த நேரம் நான் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன். 8 தொகை நூல்களுள் ஒன்று. ஆமாங்க, பரிபாடல் 8 தொகை நூல்கள் ஒன்று, கரெக்டு தான். ஓங்கு பரிபாடல் என புகழப்படுகிறது. ஆமாங்க, ஓங்கு பரிபாடல் அப்படின்னு புகழப்படுகிறது, இது கரெக்டு தான். உரையாசிரியர்கள் இதில் 70 பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளனர்.
ஸோ உரையாசிரியர்கள் இதில் 70 பாடல் இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆமாங்க, 70 பாடல் இருக்கிறதா வந்து உரையாசிரியர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கரெக்டாக. இன்று 28 பாடல்களே கிடைத்துள்ளன. இதாங்க தவறு. ஏங்க? ஏன்னா எத்தனை பாடல் தான் கிடைச்சிருக்கு? 24 பாடல்கள் தான் இதில் வந்து கிடைச்சிருக்கு. அப்போது டி தான் இங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து டிங்க. ஓகேங்களா? 8 தொகை நூல்கள் ஒன்று பரிபாடல்னு புகழப்படுது. உரையாசிரியர்கள் வந்து இதில் 70 பாடல் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இதில் 24 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. அப்போ டி தான் இங்கே ஆன்சர். அடுத்து பரிபாடல் டேஷ் பாடல் ஆகும். பரிபாடல் என்பது ஒரு டேஷ் பாடல் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தா கற்பவை கற்றபின் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வாசகங்க. ஓகேங்களா? கற்பவை கற்றபின் எது இருக்கும்? என்ன பாடல்? இது வந்து இசைப்பாடல். சீதா இதுக்கான ஆன்சர். இப்போ தான் பார்த்தோம், சங்க இலக்கிய நூல்களிலே பண்ணோடு பாடப்பட்ட நூல் அப்படின்னு கேட்டாலே பரிபாடல் தான். அப்போ பரிபாடல் வந்து ஒரு இசைப்பாடல் ஆகும். ஓகேங்களா? அதே போல் பெருவெடிப்பு கொள்கை ஆட்சியை கொண்டுள்ள சங்க இலக்கிய நூல்னு கேட்டாங்கன்னா எதுங்க? பரிபாடல். பெருவெடிப்பு கொள்கையை விளக்கக்கூடிய இப்போ சங்க இலக்கிய நூல்னு கேட்டாங்கன்னா அதுவும் பரிபாடல் தான். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 10வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஸோ பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஸோ நம்மளுக்கு தெரியும், பிர்லா கோளரங்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சென்னையில் இருக்கக்கூடியது பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம். ஸோ அது எப்போ நிறுவப்பட்டதுங்க? 1988, 1988. அப்போ எங்கே இருக்குது பாருங்கள், சியில் இருக்குது பாருங்கள். சி தான் இதுக்கான ஆன்சர். 1988 தான் வந்து அது வந்து நிறுவப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த 10 கொஸ்டின் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் பாருங்கள் வேகமாக. ஸோ இதில் பொருந்தாமல் இருக்கிறது எதுன்னு பார்த்தோம், ஏ டி தான் இதில் பொருந்தாமல் இருக்குது. தன்பயல் அப்படின்னா குளிர்ந்த மழை அப்படின்னு வந்திருக்கணும். அடுத்து பீடு அப்படின்றதோட பொருள் வந்து சிறப்பு. இதில் பொருந்தாமல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வளர்வானம். வளர்வானம்னா உண்மை தொகை அப்படின்னு வந்திருக்கணும். சரி, வினைத்தொகை வந்திருக்கணும். கிளர்ந்த இதில் வந்து ஆ அப்படின்றது பெயரெச்ச விகுதி, வினையெச்ச விகுதி அப்படின்றது தவறு. நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளதுன்னு சொன்னவர் வந்து ஹெட்பின் ஆப்பிள் 1924. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 1300 வருடங்களுக்கு முன்னே சொன்னவர் மாணிக்க வாசகர். சங்க நூல்களிலே பண்ணோடு பாடப்பட்ட நூல் அப்படின்னா பரிபாடல். பரிபாடலுடன் தொடர்பட்டது அப்படின்னா இதில் 24 பாடல்கள் தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. பரிபாடல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இசைப்பாடல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்படுதுன்னா 1988 தான் வந்து நிறுவப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்றத பாருங்கள். தற்கால ஐன்ஸ்டைன் என அழைக்கப்படுபவர் யார்? தற்கால ஐன்ஸ்டைன் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வியூ ஆகுது பாருங்கள். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றதுல கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் அதில் இதுக்கான ஆன்சர் வந்து கொடுத்துட்றேன். தற்கால ஐன்ஸ்டைன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே போல் நம்ம அடுத்த 10 கொஸ்டினில் சந்திக்கலாம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் எந்த டைமில் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.